காலையில வெள்ளன்னா எந்திரிக்கவே முடியலைங்க. நானும் சீக்கிரமா தூங்கி பார்க்குறேன், ஆனா இருந்தாலும் காலையில வெள்ளனா எந்திரிக்க முடியல, ஏன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, கொஞ்ச நேரம் தூங்கினாலும் நல்லா நிறைய நேரம் தூங்குன மாதிரி நமக்கு நம்ம உணரணுமா, அதே சமயம் அதிகாலையில நாம எந்திரிக்கணுமா அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், நிறைய இருக்கு. ஆனா இதை எதால சரி பண்ண முடியும் அப்படின்னா ஆன்மீகம், இறை வழிபாடு, இது ரெண்டுல தான் இதை சரியா நாம சரி பண்ண முடியும். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நாம தொட்டோம், ஆன்மீக இறை வழிபாடு ரெண்டுமே ஒண்ணுதான். ஆனா அந்த ஆன்மீகம்னு நான் எதை சொல்றேன் அப்படின்னா நம்மளுடைய உடல்நிலையை, நம்மளுடைய சோம்பலை, நம்மளுடைய உடல் உறுப்புகளை சீராக்க ஆன்மீகத்துல இருக்க ஒரு சில தியானங்களை மேற்கொள்றதுனால அது ஆன்மீகம்னு சொல்றேன். சரி, இறை வழிபாட்டுக்கு வருவோம். ஆன்மீகம்ங்கிறது இது மாதிரி யோகாலாம் யாருங்க காலையில எந்திரிச்சு டெய்லி யாருங்க பண்ணிட்டு இருக்கா, அதுக்கெல்லாம் நேரம் இருக்கா அந்த அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் கருத்துக்கு இருக்கு. அதனால நான் அதை பத்தி நான் சொல்ல வரல. ஆனா இருந்தாலும் யோகம் அப்படிங்கிறது நம்மளை நாமளே அழகா சீர்படுத்தி கொடுக்கிற அழகான ஒரு தெய்வீகமான கலை. அது கிடைச்சிச்சு அப்படின்னா நாம எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மளை தேடி 4 பேர் வருவாங்களே தவிர நம்ம உடல்நிலை சரியில்லைன்னு நம்ம 4 பேரை தேடி போக மாட்டோம். அதனால யோகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான தேவையான ஒண்ணு. சரி, அது இருக்கட்டும். யதார்த்தத்துக்கு வருவோம். இறை வழிபாடு மூலியமா நான் எப்படிங்க வெள்ளனா எந்திரிக்க முடியும்? கொஞ்ச நேரம் தூங்கினாலும் நான் ரொம்ப நேரம் தூங்குன மாதிரி நான் எப்படிங்க உணர முடியும் அப்படின்னா, இப்ப குலசாமிக்கு கோவிலுக்கு விரதம் பிடிக்கும் போது காப்பு கட்டியிருப்போம். சபரிமலைக்கு ஐயாவுக்கு ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கும் போது மாலை போட்டிருப்போம். முருகனுக்கு பாத யாத்திரை அல்லது காவடி எடுத்து போகும்போது முருகனுக்கு இருமுடி சுமந்து போகும்போது நம்ம மாலை போட்டிருப்போம். அப்பெல்லாம் நம்ம அதிகாலையில் நம்ம எந்திரிக்க முடியுதா? ஏன் அப்படின்னா நாம நம்ம கிட்ட இருக்கிற அந்த இறை வழிபாட்டை நாம மதிக்கணும். நம்ம அதிகாலையில நாம எழணும், சாமி கும்பிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு நினப்பு நம்மளை தூங்க விடாது. அது பக்தி. நம்ம சாமி நாம சரியா இந்த 48 நாட்கள் நாம இருக்கணும் அப்படின்னு நம்மளை நாமளே நல்வழிப்படுத்துற இது போன்ற ஒரு சில கட்டுப்பாடான விஷயங்கள் எங்க இருக்கும் அப்படின்னா இது போன்ற இறை வழிபாடுல தான். ஏங்க, அதுக்காக டெய்லி மாலை போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? டெய்லி விரதம் பிடிச்சிக்கிட்டு இருக்க முடியுமா? அதிகாலையில் எந்திரிக்கிறதுக்காக அதெல்லாம் சாத்தியமா? ஏதாவது நம்புற மாதிரி ஏதாவது நடக்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா நீங்க மறுத்தாலும் மறுக்கலாட்டினாலும் நீங்க அதிகாலையில நீங்க எந்திரிக்கணும் அப்படின்னா நீங்க இதை செஞ்சுதான் ஆகணும். ஒண்ணு குலதெய்வம். குலதெய்வத்துக்கு நீங்க காப்பு கட்டியிருக்கீங்க, காப்பு கட்டுறீங்க, அது வேற விஷயம். ஆனா இதனால உங்களுக்கு நஷ்டம் வரப்போறது இல்லை, உங்களுக்கு நன்மை தான் வரப்போகுது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க குடும்பத்துக்கே நன்மை தான் வரப்போகுது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவு ஒரு 21 நாள் இல்லை அப்படின்னா 48 நாள் தான் நான் சொல்லுவேன். 48 நாள் உங்க குலசாமியை நீங்க நினைச்சு விரதம் பிடிச்சு நீங்க அதிகாலையில நீங்க எழுந்து நீங்க பயணப்பட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க இவ்வளவு வருஷமா காலையில எந்திரிக்கவே முடியலங்கிற குறை சத்தியமா மாறும். இது ஒண்ணு. இன்னொன்னு, குலதெய்வத்தோட அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த 48 நாட்கள்ல நீங்கள் இயங்குற அந்த ஆற்றல், அந்த சக்தி அதிகமாகும். உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு தொழிலையும் சரி, அல்லது கல்வி கற்கிறதுலையும் சரி, அல்லது வீட்லையும் சரி, உறவுகளையும் சரி, குழந்தைகள் எல்லாத்துலேயுமே இந்த 48 நாள் ஒரு விஷயத்தை சரி பண்ணாது. கிட்டத்தட்ட உங்களை சுத்தி என்னென்ன எதிர்மறை விஷயங்கள் இருக்கோ, என்னென்ன அந்த எந்த விஷயங்கள் உங்களால சரி பண்ண முடியலையோ எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துரும். அதனால 48 நாட்கள் நான் அசைவம் சாப்பிடாமலங்க எப்படிங்க இருக்கிறது, நான் எப்படிங்க, அதெல்லாம் கஷ்டம் தானாங்க. அதாவதுங்க இது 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 கஷ்டம்தான். ஒரு விஷயத்த நாம செய்யணும்னா இது போன்ற ஒரு சில கஷ்டங்கள் நமக்கு வரும். ஆனா இந்த குலதெய்வம்னு வரும்போது இந்த குலதெய்வத்தை நினைச்சு நீங்க ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக நீங்க விரதப்படும் போது, அந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது இந்த கஷ்டமே உங்களுக்கு கஷ்டமா தெரியாதுங்க. ஏன் அப்படின்னா அந்த 48 நாட்கள் நீங்க அழகா பக்குவமா வடிவமைச்சு நீங்க அழகா கொண்டு செலுத்தும் போது இறை சக்தியை நீங்க அழகா நீங்க உணருவீங்க. அது யாருக்கும் கிடைச்சிடாது. அதனாலதான் சொல்றேன், இத அதிகாலையில நீங்க எழணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 48 நாட்கள் இருந்து பாருங்களேன். பழங்கள் அதிகமா எடுத்துக்கோங்க, உணவு சைவ பொருட்களா எல்லாமே சீராயிடுங்க. உங்க தூக்கம் மட்டும் இல்லை, உங்களுடைய உடல், உங்களுடைய அழகான அந்த உங்களுடைய மன அழுத்தம் நீங்கும், சீரான மனநிலை, குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி, அதே சமயம் நல்ல ஒரு செல்வம், தொழில்ல அடுத்து என்ன பண்ணணும், வாழ்க்கையில என்ன சாதிக்கணும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அந்த 48 நாள்ல ஒன்னொன்னா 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 நடந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த 48 நாட்கள் முடிந்த உடனே அதிகாலையில நீங்க அழகா நீங்க எந்திரிக்க முடியும். இதெல்லாம் நான் செஞ்சு பார்த்துட்டீங்க, ஆனா இன்னும் என்னால எந்திரிக்க முடியலங்க, தவறு. இதை செஞ்சுட்டாங்க அப்படின்னா 48 நாள் ஒரு மனுஷன் அதிகாலையில எழுந்து இதே மாதிரி அவங்க இருந்துட்டாங்க, அதிகாலையில 5 மணி 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு கிழிச்சு அவங்க அந்த தெய்வத்தை வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா 48 நாள்ல இருந்து அடுத்த 3 மாசத்துக்கு அவங்களுக்கு அந்த அதிகாலை 5-6 மணிக்கு மேல தூக்கம் வராது, தூக்கம் வராது. எங்க வேணாலும் நான் சொல்லுவேன், 3 மாசம் கழிச்சு வேணும்னா அந்த நிலை மாறலாம். ஆனா அடுத்த 3 மாசங்கள் தூக்கம் வராது. அதை அப்படியே பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு அழகா உங்களுடைய உடல், உங்களுடைய வாழ்வியல் அழகா சீரா அதிகாலையில உங்களால எந்திரிக்க முடியும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். சரிங்க, கொஞ்ச நேரம் தூங்கினாலும் நல்லா நிம்மதியா தூங்கணுங்க, நல்லா நிறைவா இருக்கு, எனக்கு டைம் இல்லை வேலை, ஆனா இருந்தாலும் நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், காலையில வெள்ளன்னா எந்திரிச்சிடுறேன், அந்த கொஞ்ச நேரம் நான் தூங்கினாலும் நல்லா நிறைவா மனசுக்கு சுகமா இருக்கணுங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், மன அழுத்தம் இருக்கக்கூடாது, மகிழ்ச்சி இருக்கணும். தேவையில்லாத குழப்பங்கள், எப்படி சொல்றது அப்படின்னா யதார்த்தத்தை பேசுவோமே. ஒரு மனுஷனுக்கு எப்ப தூக்கம் வராது தெரியுங்களா? அவன் அவன் தன்னிலை மறந்து இருக்கும்போது, தன்னிலை மறந்து எதுல எப்ப இருப்பான்? போதை, அதே சமயம் குடி, புகை, மது, மாது, இது போன்ற விஷயங்கள் இருந்தா தன்னிலை மறப்பான். சரி, இது ஒண்ணு இல்லாம அதிகமான கடன் சுமை, அதிகமான தொந்தரவு, வீட்டுல குடும்ப பிரச்சனை, சண்டை சச்சரவு, இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா தன்னிலை மாறுவான். இதெல்லாம தீவினைகள், ஏதாவது செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், இது மாதிரி ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் தன்னிலை மாறுவான். இந்த தன்னிலை இதனாலதான் வருமே தவிர மற்ற எப்பயும் மற்றவைகளால் அது வராது. அப்ப இது எதுவுமே இல்லை, இல்லை இது எல்லாமே இருந்தாலுமே இந்த 48 நாள் நம்ம அதுவே ஆட்டோமேட்டிக்கா சரியாயிரும். சரி, அப்படி இது எதுவுமே இல்லாம இருந்தீங்க அப்படின்னா நீங்க 1 மணி நேரம் நீங்க தூங்கினாலும் 3 மணி நேரம் தூங்குனதுக்கு சமமா நீங்க உங்களால உணர முடியும். அந்த சுகத்தை, அந்த இன்பமான அந்த தூக்கத்தை நீங்க உணர முடியும். அதனால கொஞ்ச நேரம் தூங்கினாலும் ரொம்ப நேரம் தூங்குன மாதிரி எப்படி நம்ம அதை உருவாக்க முடியும் அப்படின்னா சீரான மன அழுத்தம் தான். அது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். 3 மணி நேரம் தூங்கினாலும் 5 மணி நேரம், 6 மணி நேரம், 5 மணி நேரம் தூங்கினாலும் 8 மணி நேரம் தூக்கம் உண்டான ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லி இந்த பதிவு அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.